சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் பதினோராவது விருத்தம் புண்ணியம் என்ற ஒன்றை புண்ணியம் என்ற ஒன்றை புரியா ாமல் என்று செய்தார் ஒன்றேம் என்று ஒன்றை புரியாமல் என்று செய்தாயமல் என்று செய்தாய் கண்ணிடை மணியாய் ஒளிரும் கண்டு கொண்ட கண்டு புண்ணியம் என்ற ஒன்றை என்ற ஒன்றை புரியாமல் என்று செய்தாய்மல் என்று செய்தாய் கண்ணிட மணியா கருவினை கண்டுகண்ட மாதவம் பெற்ற பின்னும் மாதவம் பெற்ற பின்னும் புண்ணினை தேடும் புழுவா தேடும் நெஞ்சே புழுதிய தேடும் நெஞ்சே யாரும் காண மண்ணிடை யாரும் காண மாதவம் பெற்ற பின்னும் மாதவம் ും പുണ്ണിനും പുഴ പുഴ പുഴിയെ തേടും നെഞ്ചേടും നെഞ്ചേ വണക്കം நெஞ்சோடு புலம்பல் எது நெஞ்சம் மனமா இருதயமா எதனோடு புலம்பல் எதற்காக புலம்பல் ஹனுமன் கிழித்துக் காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் ஹனுமன் கிழித்துக் காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் அவரை ஞாபகம் செய்திட நெஞ்சுக்கு அறிவுறுத்தலே நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் ஞான பிரம்மாண்டத்தின் பிறகுகோள் இணைந்த சதையை இருதயம் என்றே புலம்பும் குதவாதந்த பேருண்மையான ஒன்றை சித்தத்தில் ஏற்க சிரசில் செம்பொருள் மயமாய் ஒளிரும் வித்தகப் பொருளே நெஞ்சும் வேறெதை சொல்வேன் மகனே நெஞ்சும் கடந்தால் மனம் மனம் கடந்தால் இருதயம் இருதயம் கடந்தால் ஈருதயம் ஈருதயம் கடந்தால் களிம்பு அணுகாத கனல் கணல் எனும் ஜோதி கடந்தால் நாதம் நாதம் கடந்தால் ஆதிஸ்ருதி எனும் மென் அதிர்வு அதிர்வு கடந்தால் மகாஸ்ரீ இருப்பு இருப்பை உணர்ந்தால் காலம் எனும் கடவுள் நிலை காலமே நெஞ்சம் கடந்து கடந்து பயணிப்பதே ஓங்குதலுக்கான சூத்திரம் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டமான அருட்கவிழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் புலம்பலை தவிர வேறு என்ன கண்டாய் மகனே வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் எல்லாம் ஒடுக்கம் எல்லாம் ஆணவம் பக்தி யோகம் ஞானம் தீக்ஷை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாக இருக்கின்றது பக்தி யோகம் ஞானம் தீக்ஷை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாக இருக்கின்றது காரணம் உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை தெரிந்தால் நிகழ்காலம் புரியும் ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிலும் அதுவரை நெஞ்சோடு புலம்பு மகனே வேறு என்ன செய்வது எல்லாம் புலம்பல்கள்தானே